யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து டைப் பண்ற முதல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சன்னி லியோனா தான் இருக்கும். சன்னி லியோன் அந்த அளவுக்கு ஃபேமஸா இருக்காங்க. இவ்வளோ ஏன் 2016ல நெட்ல நிறைய சர்ச் பண்ண பேர்ல ஃபர்ஸ்ட் இருக்க பேரே நம்ம சன்னி லியோனா தான் இருக்கு. அந்த அளவுக்கு ஃபேமஸான நம்ம சன்னி லியோன் அவர்கள் வந்து பாலிவுட் மூவிஸ்ல இப்போ நடிச்சிட்டு இருக்காங்க. ஜீசம் 2 அப்படின்ற திரைப்படம் மூலமா பாலிவுட்ல அறிமுகமான நம்ம சன்னி லியோன் அவர்கள் அதுக்கு முன்னாடி நிறைய ஆபாச திரைப்படங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க. அதனாலதான் வந்து இப்பவுமே சன்னி லியோன் அவர்களுக்கு மார்க்கெட் குறையல. பாலிவுட்ல நடிச்சிட்டு இருக்க நம்ம சன்னி லியோன் அவர்கள் நிறைய ஐட்டம் நம்பர்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க. நிறைய செக்ஸியான மூவிஸ்லயும் நம்ம சன்னி லியோன் அவர்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. இவ்வளோ செக்ஸியா யாரால நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சன்னி லியோன் அவர்கள் நிறைய ஹீரோயின்ஸ்க்கு சவாலும் விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தமிழ்லயும் அவங்க ஒரு மூவி நடிச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். வடகரி அப்படின்ற மூவில வந்து சன்னி லியோன் அவர்கள் ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஜெய்க்கு கிடைச்ச வாழ்வை பாத்தீங்களா? சன்னி லியோன் அவர்கள் என்னதான் அவ்வளோ அழகா கவர்ச்சியா நடிச்சாலுமே அவங்க கிட்ட ஒரு நல்ல ஹேபிட் இருக்கு. என்ன ஹேபிட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுடைய ஹஸ்பண்டை கேட்காம எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க பண்ண மாட்டாங்களாம். ஆமாங்க, சன்னி லியோன் அவர்கள் தன்னுடைய கணவரான டேனியல் வீபர் கிட்ட கேட்காம எந்த ஒரு விஷயத்தையும் பண்றதே கிடையாதான். ஏதாவது ஒரு மூவி வாய்ப்பு அவங்களுக்கு வருதா உடனே வந்து தன்னுடைய கணவர் கிட்ட போய் கேட்டுட்டு இந்த ஸ்கிரிப்ட் நல்லா இருக்கா, நீங்க படிச்சு சொல்லுங்க, அதுக்கப்புறமா நான் இந்த மூவில நடிக்கிறேன்னு சொல்லுவாங்களா. அவரும் படிச்சு பார்த்துட்டு ஓகே இந்த ஸ்கிரிப்ட்ல நீ நடிக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா தான் வந்து சன்னி லியோனே அந்த படத்துல எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களா பாத்துக்கோங்களேன். பாலிவுட்ல தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிக்கிறதுக்காக சன்னி லியோன் இப்போ போராடிட்டு இருக்காங்க. என்னதான் பாலிவுட்ல அவங்க தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிக்கணும்னு போராடிட்டு இருந்தாலும் நிறைய பட வாய்ப்புகள் நம்ம சன்னி லியோன் அவர்களுக்கு குமிஞ்சிட்டு தான் இருக்கு. இந்த நிலைமையில பாத் டப்ல நியூடா இலியானா அவர்கள் ஒரு போஸ்ட் கொடுத்து photo வை போட்டிருந்தாங்க. அது ரொம்ப வைரலா பரவுனதுக்கு அப்புறமா சன்னி லியோன் இந்த மாதிரி ஏன் ஒரு photo போட மாட்டாங்களே அப்படின்னு ரசிகர்கள் எல்லாம் கேட்டாங்க. இவங்களுடைய ஆசைக்கு என்னங்க, சன்னி லியோன் அவர்கள் ரீசெண்டா ஒரு photo ஷூட் நடத்திருக்காங்க. இந்த photo ஷூட்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாத் டப்ல அவங்க இருக்காங்க, ஆனா ட்ரெஸ் போட்டுட்டு தன்னோட கணவனோட இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இந்த அளவுக்கு குடும்ப பாங்கான பெண்ணா இருக்காங்க நம்ம சன்னி லியோன் அவர்கள். எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா இது? சன்னி லியோன் இந்த மாதிரி ஒரு குடும்ப பெண்ணா இருக்கிறத பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல போஸ்ட் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க நம்மளுடைய சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணுங்க.